ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே விலாக் பார்த்தோம், அது முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து அவருக்கு பர்த்டே. நான் வந்து எதுவுமே விஷ் பண்ணவே இல்லை. சரி, அவருக்கு ஒரு Surprise எதுவுமே கொடுக்க முடியல என்னால். சரி ஓகேன்ட்டு ஒரு வீடியோவில் ஒரு அண்ணனை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அவங்க கடைக்கு வேலைக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட தான் வந்துட்டு நான் வந்து ஏன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு
இந்த அண்ணனை நல்லா பார்த்துங்க. இவங்கள வச்சு நான் ஒன்று சொல்கிறேன் அப்புறமா.
அரை கிலோ கேக் வாங்கிட்டு வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் பர்த்டே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வாங்கிட்டு வந்து தெரியாமல் அவருக்கு வச்சுருந்துட்டு மணி என்ன அது இத்தனை ஆகுது, மணி 12:30 ஆயிடுச்சு. நேற்று வெட்டியிருக்கணும், என்னால் வேலை பிஸியில் மறந்துட்டேன், வெட்ட முடியல. சரி, ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன Surprise கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அவர் போய் படுத்துட்டார். சரி ஓகே, என்ன Surprise ன்னு பார்த்தீங்கன்னா கேக் தான் வாங்கியிருக்கேன். Happy birthday. மெழுகுவர்த்தி ஏற்றினேன், நான் பேசுகிறதுக்குள்ளே அணைஞ்சிட்டே இருந்துச்சு, அதனால் நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க அவரோட ரியாக்ஷன் என்னன்ட்டு பார்க்கலாம். ஏதோ என்னால் முடிஞ்சது. ஹாப்பி பர்த்டே மாமா. ஓகே வாங்க போகலாம். ஏங்க wish you happy birthday.
எப்படி என்னது இது?
Cake. Wish you happy birthday.
எப்படி நீ போய் வாங்கின?
நான் எங்கே பண்ண, நான் தான் கூடயே தானே இருந்தேன். ஹோம் டெலிவரி பண்ணாங்க.
இப்பெல்லாம் இதுதான் தேவையா?
அதுக்கு என்ன பண்ண முடியும், சின்ன சின்ன சந்தோஷம். எதுனா ஒரு 200 ரூபா இந்த கேக்கு.
நான் பிறந்ததே வேஸ்ட்டு. நான் பிறந்தனால தான் உன்னை என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
இந்தாங்க ஹாப்பி பர்த்டே. தன்யா, தன்யா, தன்யாம்மா எந்திரி, இங்கே பாரு, அப்பாவுக்கு கேக் வெட்டலாம் வா. இங்கே பாரேன்
தனியா தனியா யார் அம்மா கேக் வாங்கி வச்சிருக்குதுடா.
தன்யா.
அப்பா கேக் வாங்கியா? இங்க பாரு.
டானா ஃபோன் பண்ணி சொல்லி அவர்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லி.
எப்படிடா கேக் வாங்கின?
இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்க பாரு, அப்பா கேக் வாங்கியிருக்க. ஏது? வா அப்பா கேக் வெட்டலாம் வா. தனியா இங்க வா, கேக் வெட்டலாம் அப்பாவுக்கு. எப்போ வாங்குனீங்க? நான் பார்க்கவே இல்லை.
தன்யாட்ட சொன்னால் வளருடுன்ட்டு நான் தன்யாட்ட கூட சொல்ல.
ஏய், ஓன்ட்ட கூட சொல்லாமல் இங்கே வர்ற அம்மா கேக் வாங்கி வச்சிருக்குது.
இங்கே பாரு தன்யா,
தனியா இங்க பாரு, ஓன்ட்ட கூட சொல்லாமல் அம்மா பாரு கேக்கு பூ போட்ட கேக்கு வாங்கி வச்சிருக்கா. என்னது ஹாப்பி பர்த்டே மாமாவா? இங்கே பாரு, ஹாப்பி பர்த்டே மாமான்னு வாங்கியிருக்குது அம்மா. வாங்கிட்டு வந்து
இங்கே பாரு தன்யாமா, கேக் வெட்டலாம் வாடி சாமி.
சாமி இந்த வா, ரெண்டு பேர் சேர்ந்து வெட்டுவோம்.
வெட்டிட்டு படுத்து இங்கிரு.
இங்கிட்டு திரும்ப கேக் இப்படி தானே வெட்டணும்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ம் இதை
அது தூக்கம் வருது, டக்குன்னு வெட்டு தன்யா.
வா, கை பிடி.
Wish you happy birthday அப்பா.
சொல்லு, அப்பா கூட்டி விடு.
தங்கம், உனக்காக தான்டா உயிரோட இருக்கோம் நாங்கள்.
ம், எட்டுங்க.
Happy birthday to you. என் தங்கம் ஒழுங்காக முடிச்சிருந்தா நேரம் என்ன பாட்டு பாடும் வந்துடா. ஆ.
அப்பா கூட்டு தன்யா. அப்பா கூட்டல. அப்பாவுக்கு ஒரு வாய் ஊட்டு.
தூங்குது அந்த பிள்ளை ஏன்டா?
இல்லை இல்லை, முடிச்சிருவா. அப்பாவுக்கு ஒரு வாய் ஊட்டு. ஹாப்பி பர்த்டே அப்பா சொல்லு. கண்ணா விட்றான். குடு.
இந்தா, நான் விட்டுறேன் முதல்ல.
குடு.
நான் விட்டுறேன்.
இரு, நான் தான் ஃபஸ்ட்டு ஒன்று குத்தணும், ஊட்டணும். Wish you happy birthday.
Thanks.
ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு Surprise. ஏதோ இப்போதைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நல்லபடியாக வந்து நல்லபடியாக கொண்டாடணும்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே.
நினச்சே பார்க்கல. எனக்கு பர்த்டே மறந்துருச்சு அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்.
ஞாபகம் இருந்துச்சு, அது வேலையில அப்படியே விட்டாச்சு. சரி மறந்த மாதிரியே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும் போதெல்லாம் எனக்கு தெரியும். இடையில இடையில இந்த லாக் வீடியோ எடுக்கும்போது கேட்டிருப்பாரு, பிரியாணி செய்யும் போது வீடியோவில் கேட்டிருப்பாரு, நீ என்ன நாள் தெரியுமா அப்படின்னா. தெரியும், தெரிஞ்சாலும் ஏதோ ஒன்று பண்ணணும், சின்னதாக பண்ணணும்னு நினச்சேன், என்னால் முடிஞ்சது.
நினச்சே பார்க்கல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது ஒரு குட்டி லாக். பாய்.